P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் நடிப்பில் ரமணா திரைப்படம் லண்டனில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாமே சேர்த்து லண்டனில் இந்த திரைப்படம் நேற்று வெளியிட்டிருக்காங்க. மிக பிரமாதம் ரீ ரிலீஸ் பண்ணது. நமது கேப்டன் திரைப்படங்கள் திரைக்கு வருமா என்று ரசிகர்கள் இன்னும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. கட்டாயம் திரைக்கு வர இருக்கிறது. லண்டனில் கேப்டன் விஜயகாந்த் ரமணா நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் இளையராஜா மற்றும் கேப்டன் விஜயகாந்த், சிம்ரன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூலை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடி மிக சிறந்த ஒரு திரை திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாத்தியாராக நடிச்சிருந்தாலும் இந்த பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இன்றும் பேசப்படும் அளவுக்கு இந்த திரைப்படம் இருக்குது. இந்த திரைப்படம் லண்டனில் திரையில் வெளியானது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். லண்டனில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அளவு கடலாக கூட்டம், திரையரங்குகளில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதிருது. அந்த அளவுக்கு திரும்பியும் ரிலீஸ் பண்ண உடனே இந்த திரைப்படத்தை உற்சாகமாக ரசிகர்கள் பார்க்கறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ரமணா திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதே திரைப்படம் நம்ம தமிழகத்திலையும் ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்கள் இருக்குது. கட்டாயம் பல திரைப்படங்கள் கேப்டன் திரைப்படங்களை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் மிக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஏ ஆர் முருகதாசும் இணைந்து எடுத்துறது மிகப்பெரிய ஒரு ஒரு தரமான திரைப்படத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. கதை உட்கரு போல கேப்டனும் அந்த கதைக்கு ஏற்றாற்போல் மிக பிரபலமாக பேசப்படும் அளவுக்கு இந்த திரைப்படம் எத்தனை ஆண்டுகளாகவும் நிலைத்திருக்கும். அப்படி ஒரு திரைப்படம் தான் ரமணா. பாடல் எல்லாமே சூப்பராக இளையராஜா இசையில் இது பண்ணியிருப்பார். நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பாட்டு எல்லாமே. அப்படி திரைப்படம் லண்டனில் ரிலீஸ் ஆகி மிக பிரபலமாக திரையரங்குகளில் இப்போ புக்கிங் ஆகி அங்கே எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி மற்ற விதிகளையும் நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.